தேர்தலுக்கு அப்புறமா திமுகன்ற ஒரு கட்சியே இருக்காது, ஆனை பூனை அறுபத்தெண்டுன்னாரு அண்ணாமலை. ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தோக்குறாரு. இப்போ இவரை ஒரு மாநில தலைவராக ஏற்றுப்பாங்களா அந்த தொண்டை? ஒரு தலைவருக்கான தகுதி இருக்கா?
அதனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பேசிக்கிட்டே இருந்தாலே போதும், மக்கள் வந்து மாறிடுவாங்க அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் நீ இருபத்தி நாலு மணி நேரம் அவர் எதுவுமே பேச முடியாத நிலைமைக்கு ஆகிட்டார் பார்த்தல.
வாயை முதலே விட்டாரு. திமுக ஒழிச்சிருவேன், ஏடிஎம்கே ஒழிச்சிருவேன், எல்லாத்தையும் ஒழிச்சு நாங்கள் மட்டும்தான் ஆட்சி ஆள சொன்னார். அது ரொம்ப தப்பு. அவர் பேசுறது ரொம்ப தப்பான விஷயம்.
பாஜக ஜெயிக்குன்ற ஒரு அதீத நம்பிக்கை. இல்லைன்னா வாயில் அச்சு விடுவோமே, யார் நம்மளை கேட்க போகிறது? அதி புத்திசாலி இல்லை. அதனால் அவர் அந்த மாதிரி நாற்பது நாற்பது சொல்லியிருக்காரு. திமுகன்றது எந்த அளவுக்கு ஒரு கொள்கை பிடிப்புள்ள கட்சி
இதே அதிமுக கட்சிக்காரங்க ஒன்றா இருந்தாங்கன்னா இந்த சதவீதம் அவங்களுக்கு வந்திருக்காது, வந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அவர் என்னமே இன்றைக்கி ரெண்டாவது இடம் வந்து இந்த பெருமைப்பட்டுலாம் பேசக்கூடாது. அவர்
அவருக்கு என்னங்க, அவர் என்னன்னாலும் பேசலாம், ஏன் சொல்லுங்க? அதான், அவ்வளோதான். அவர் சொல்றாரு, அவ்வளோதான். சொல்றது வேற, செய்யறது வேற.
அவர் இன்னைக்கு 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 இருப்பார், நாளைக்கு போயிடுவார். ஆனால் திராவிட கட்சி ஸ்டாலின் இன்னைக்கு இருப்பார், நிரந்தரமாக இருக்கும். தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் நிரந்தரமான கட்சின்றது இதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு. அவர் சொன்னார் நாற்பதுக்கு நாற்பது இருக்காதுன்னு சொன்னார். இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பதுமே ஜெயிச்சிருக்கிறோம். இது பெரிய சாதனை தான் திராவிட கட்சிகளுக்கு.
பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து தேர்தலுக்கு முந்தைய பிரச்சார கூட்டத்தில் எல்லாத்துலேயும் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் திராவிட கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. இப்போ திமுக வந்து நாற்பதுக்கு நாற்பதையும் கைப்பற்றியாச்சு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலை சொன்னதை பற்றி?
இல்லை, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நேத்துல வந்து அவர் எங்க ஆளை காணோம்? எதுக்கெடுத்தாலும் ஓடி ஓடி வந்து பேட்டி கொடுப்பாரு. நேத்துல இருந்து இங்க ஆளை காணோம் அவரை. புதுசா வந்த விஜயகாந்த் அவரோட பையன் நாலாயிரத்தி சொல்ற ஓட்டுல தோக்குறாப்புல. அன்புமணி ராமதாஸ் மனைவி வந்து இருபத்தோராயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோக்குறாப்புல. ஒரு நாட்டையே ஆண்ட ஆண்டன்னு சொல்றாரு ஓ பன்னீர்செல்வம். அவர் ஒரு லட்சம் வாக்குல பின்னாடி போறாரு. இவரு நான் தான் முதன்மையா வருவேன், தேர்தலுக்கு அப்புறமா திமுகன்ற ஒரு கட்சியே இருக்காது, ஆனை பூனை அறுபத்தெண்டுன்னாரு அண்ணாமலை. ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல தோக்குறாரு. இப்போ இவரை ஒரு மாநில தலைவராக ஏற்றுப்பாங்களா அந்த தொண்டை? ஒரு தலைவருக்கான தகுதி இருக்கா?
எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி தான், திமுக தான் நாற்பது நாற்பதும் வரும்ன்ட்டு. ஆனால் அதை உணராத உணராமல் நடிக்கிறது அண்ணாமலையோட வேலை. இது எல்லாருக்குமே தெரியும். அண்ணாமலை நடிக்கிறதுல நல்ல வல்லவர் அப்படின்ட்டு. அவருடைய நடிப்பில் தான் நாற்பதுக்கு நாற்பது பாஜக ஜெயிக்குன்ற ஒரு அதீத நம்பிக்கை. இல்லைன்னா வாயில் அச்சு விடுவோமே, யார் நம்மளை கேட்க போகிறது? அதி புத்திசாலி இல்லை. அதனால் அவர் அந்த மாதிரி நாற்பது நாற்பது சொல்லியிருக்காரு. திமுகன்றது எந்த அளவுக்கு ஒரு கொள்கை பிடிப்புள்ள கட்சி, எத்தனை வருஷம் அதோட வேறு பெரியார், அண்ணா, பெரியாரோட வழியில் அண்ணாவுடைய வழிகாட்டுதலில் எத்தனை தலைவர்கள் பாடுபாட்டு எவ் எவ்வளோ கட்சியை ஆட்சி நடத்தின, எவ்வளோ சிறப்பான ஆட்சி, சமூக நீதி ஆட்சி, இந்தியாவிலேயே சிறப்பான சமூக நீதி ஆட்சி நடக்குதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற திமு இது தமிழ்நாடு தானே எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அப்படியாப்பட்ட கட்சியை வந்து ஒரு தேர்தல் வந்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறது அது பொய்யான வார்த்தைன்றது எல்லா தமிழ்நாடு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் அவரோட பொய் சொல்கிற வேலையை அவர் ம மறுபடியும் அவர் சொல்லியிருக்காரு. அது பொய்ன்னு மக்கள் நிரூபிச்சிருக்கிறாங்க.
ஜென்மத்துக்கும் வர முடியாது. இப்போ க அவர் இப்போ இல்லாத ஆக்கிட்டாரு, ஆ- ஆக்குறேன்னு சொன்னார்ல. ஆனால் ஏடிஎம்கே ஒரு ஒரு இதில் கூட வரல. ஏன்னா அவங்களால தான், புரியுதுங்களா? அவங்களோட அந்த ஓபிஎஸ் கூட்டணி வச்சதுனால தான் இப்போ அவரு கூட ஒரு சீட்டில் கூட வரல. ஏன்னா இவங்க கூட்டணி வச்சிருந்தா இப்போ ஓபிஎஸ் வச்சுக்கிறாரு, இப்போ ஓபிஎஸ் ஜெயிச்சாருன்னா நம்மளை அவங்க கூட சேர்ந்து நம்மளை சாவடிச்சிருவாங்கன்னு தெரிஞ்சிச்சு மக்களுக்கு. அதனால தான் மக்கள் கூட அவங்களுக்காக ஓட்டு போடல. எல்லாமே வந்து நம்ம முதல்வர் மு க ஸ்டாலினுக்காகவும் அவர் வந்து மக்களுக்காக நிறைய பாடுபட்டிருக்காரு, நிறைய விஷயங்கள் செய்கிறாரு. நிறைய இப்போ வந்து கம்பெனிலாம் கூட நிறைய திறந்து வச்சிருக்காரு. இது சமீபத்தில் இந்த இங்கே நம்ம அச்சரப்பாக்கத்துக்கு முன்னாடி ஒரு ஊரில் வந்து செருப்பு கம்பெனி திறந்துருக்காரு. சாம்பார் செம்மையாக வேலை நடக்குது, நிறைய பேருக்கு வேலை கொடுத்துருக்காரு அந்த ஊரில். அதே போல் நம்ம ம- இந்த சென்னையிலையும் அதே மாதிரி நிறைய தொழில் நிறுவனம்லாம் ஆரம்பிக்க போகிறேன்னு அடிக்கல் நாட்டிருக்காரு. அதுவும் கூடிய சீக்கிரம் எல்லாமே நல்லா நடக்கும். மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை உண்டு பண்ணி கொடுப்பார். அவர் வாய் கொழுப்பே அவரை சாவடிச்சிருச்சு, புரியுதுங்களா? மக்களுக்கு என்ன பேசணும் என்ன செய்யணுன்றது தெரியல அவருக்கு. ஏன்னா அவர் கட்சியில் இருந்திருந்தா பரவாயில்ல, அவர் திடீர்னு மோ நேற்று பேஞ்ச மழையில் முளைச்ச காளானவர். அதனால் அவர் கட்சியை பற்றி தெரியல, மக்களை பற்றியும் தெரியல. அவருக்கு பேசுனா என்ன நடக்கும்னு தெரியல. அவருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டாரு. அது நடந்துதா? நடக்காது. ஏன்னா மக்களுக்கு தெரியும் யார் வந்தால் நமக்கு நல்லா இருக்கும்னு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஒரு வாயை முதலே விட்டார், திமுக ஒழிச்சிருவேன், ஏடிஎம்கே ஒழிச்சிருவேன், எல்லாத்தையும் ஒழிச்சு நாங்கள் மட்டும்தான் ஆட்சி ஆளணும்னு சொன்னார். அது ரொம்ப தப்பு. அவர் பேசுறது ரொம்ப தப்பான விஷயம்.
ஒரு பொது மேடையில் கூட நாங்கள் வந்து தி- நான் எலெக்ஷன் பிறகு எங்கேயும் போக மாட்டேன், நீங்கள் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு கூட என்கிட்ட கேளுங்க, முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது நாங்கள் தான் வெல்லுவோம் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாரு.
ஏன்னா ம் அது ரொம்ப தவறான விஷயம். அவர் வந்து இந்த தமிழக மக்களை பற்றி தெரியல அவருக்கு கொஞ்சம் கூட. தெரிஞ்சிருந்தா அவர் இந்த மாதிரி வாய் விட்டுருக்க மாட்டார். வாய் கொழுப்பாலேயே அவர் செத்தார். இனிமேல் அவர் வந்து ஜென்மத்துக்கும் வர முடியாது.
தமிழ்நாட்டில் தாமரை என்றைக்குமே மலர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. இவர் இல்லை, எத்தனை அரசியல் தலைவர் வந்தாலும் பாஜக வந்து தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த முடியாது. ஏன்னா இதை நம்ம வந்து தமிழ்நாடு வந்து வேறு, அவர் வந்து வேறு மாதிரி நினச்சிட்ருக்காரு நம்மளை. மக்கள் நம்ம எது சொன்னாலும் நம்பிடுவாங்க, நம்ம ப்ரெஸ் மீட் கொடுத்தா எல்லாரும் கேட்டுக்குவாங்க, அதனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பேசிக்கிட்டே இருந்தாலே போதும் மக்கள் வந்து மாறிடுவாங்க அப்படின்னு அவர் நினச்சிட்ருக்காரு. ஆனால் நீ இருபத்தி நாலு மணி நேரம் அவர் எதுவுமே பேச முடியாத நிலைமைக்கு ஆகிட்டார் பார்த்தல. அதான் மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்கும்.
இதை பற்றி பொது மக்களுக்கே நல்லா தெரியும். அவர் வந்து சாதாரண ஒரு கத்துக்குட்டி. அவர் வந்து ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் தான். ஆனால் திராவிட கட்சி வந்து இன்னைக்கு நேற்று தோன்றதில்லை, பல பிரதமர்களை பார்த்த கட்சி. அதனால நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிட்டோம். இப்போ அவர் எங்கே போய் வச்சுக்குவார் மூஞ்செல்லாம்? அவர் இன்னை இன்னைக்கு இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு போயிடுவார். ஆனால் திராவிட கட்சி ஸ்டாலின் இன்னைக்கு இருப்பார், நிரந்தரமாக இருக்கும். தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் நிரந்தரமான கட்சின்றது இதுலேருந்தே தெரிஞ்சு போச்சு. அவர் சொன்னார் நாற்பதுக்கு நாற்பது இருக்காதுன்னு சொன்னார். இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பதுமே ஜெயிச்சிருக்கிறோம். இது பெரிய சாதனை தான் திராவிட கட்சிகளுக்கு.
இதுக்கப்புறமா அடுத்த அடுத்த ஆண்டு ஆட்சி சப்போஸ் பாஜக போட்டிட்டா வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாட்டில் நிச்சயமாக பாஜக வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. அது எந்த கட்சியில் கட்சியில் கூட்டணி வச்சாலும் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. அது எம்பி தேர்தலாகட்டும், சட்டசபை தேர்தலாகட்டும், கண்டிப்பாக தோக்க தான் செய்வாங்க.
சொன்னவரே இப்போ காணாமல் இடத்துக்கு போயிட்டாரு. எந்த எவன் வந்து திராவிடத்தை அழிக்கணும்னு நினைக்கிறவன் அவன் தான் அழிஞ்சு போகணும் தவிர எப்பவுமே திராவிடம் அழ அழியாது. அதுக்கு ஒரு உதாரணம் யாருன்னா இந்த அண்ணாமலை தான். நாங்கள் நானூறு சீட்டு பிடிப்போம், நானூற்றம்பது சீட்டு பிடிப்போம்னாரு. கடைசியில் மெஜாரிட்டிக்கு கூட பெரும்பான்மைக்கு கூட உள்ள தகுதியான ஒரு சீட்டு கூட பிடிக்க முடியல. என்ன அப்படியாப்பட்டவர் வந்து இனிமேட்டு தமிழ்நாட்டுக்கு அவருக்கு வேலை ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கிறோம். அவர் அவருடைய அவருடைய வேலையை அவர் செஞ்சார். அதுக்கு உண்டான பலனும் ப மக்கள் வந்து அவருக்கு என்ன தேவைன்றதை கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே அண்ணாமலை இங்கே இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் போகிறது ஒன்று தான்.
நாற்பது நாற்பதுன்னு சொல்றது வந்து கற்பனையான கதை சொன்னது. ரெண்டாவது இவர் வந்து திராவிட கட்சியில் இல்லாமல் போனது இவர் என்ன ஐயர் ஐயர் ஆ திராவிட கட்சியிலும் தமிழன் இல்லாமல் போவான்னு சொல்கிறது தானே தான் திராவிடன்னு சொல்கிறது. ம் இப்போ அவரே காணாமல் போயிட்டார். இப்போ அவர் எங்கே போய் தேடுறது? இப்போ எந்த இல்லாமல் போயிட்டாரா? கோயம்புத்தூர் அவர் ஆ ஊன்னாரு, கடைசியில் அவரே இல்லாமல் போயிட்டார். ஒரு லட்சம் ஓட்டு இல்லாமல் போச்சு, எங்களை பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. கடைசியில் அவர் சொல்லி கடைசியில் அவருக்கே சுத்தமாக இல்லாமல் போச்சு. அதுக்கு என்ன பண்ணுறது?
கோவை தொகுதியில் போட்டியிடும் போது கூட இப்போ மக்கள் ஆர்வம் அளப்பரிய பிரியம் கொண்டிருக்காங்க என் மேல. இந்த முறை நாங்கள் தான் மெஜாரிட்டியில் வின் பண்ணுவோம், வின் பண்ணி இப்போ தமிழ்நாட்டிலே பெரிய ரெண்டாவது கட்சியை நாங்கள் வருவோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
அதாவது தமிழ் ரெண்டாவது கட்சி வந்து அவர் சொல்கிறது நினச்சதா கற்பனையில் சொல்கிறது. அது ரெண்டாவது கட்சி வர்றது அது இன்றைக்கி வந்து காரணம் அதிமுக பிளவுபட்ட காரணத்தினால தான் இன்றைக்கி வந்து அந்த கட்சிக்காரங்க பிரிஞ்சிருக்கிறனால தான் அந்த கட்சி சார்ந்து சேர்ந்த ஓட்டு தான் அவங்களுக்கு வந்து ஜெயிச்சுக்க வந்து ஓரளவுக்கு இந்த சதவீதம் ஓட்டு வந்திருக்கே தவிர, இதே அதிமுக கட்சிக்காரங்க ஒன்றா இருந்தாங்கன்னா இந்த சதவீதம் அவங்களுக்கு வந்திருக்காது, வந்திருக்க வாய்ப்பு கிடையாது. அவர் என்னமே இன்றைக்கி ரெண்டாவது வந்து நினைச்ச பெருமைப்பட்டுலாம் பேசக்கூடாது. அவர்.
அவருக்கு என்னங்க, அவர் என்னன்னாலும் பேசலாம், ஏன் சொல்லுங்க? அதான் அவ்வளோதான், அவர் சொல்லுவார், அவ்வளோதான். சொல்கிறது வேற, செய்யறது வேற. நாற்பது தொகுதி அடித்தோம் பார்த்தாங்கல்ல, நாற்பது தொகுதியை திமுக அடிச்சிருக்கிறாங்க. என்ன எதிர்கட்சியாக ஒரு நாட்டை இதுக்கு முன்னாடி ஆண்ட அண்ணா திமுக நிலைமை என்ன? இவங்க எத்தனையோ ஃபெமிலியர் கட்சி, டிடிவி தினகர், ஓ பன்னீர்செல்வம், அன்புமணி ராமதாஸ், எவ்வளோ பேரை உள்ளே கொண்டு வந்து வச்சாங்க. சரத்குமார், எல்லா ஃபெமிலியர்ஸ் உள்ளே கொண்டு வந்தாங்க. என்னாச்சு நிலைமை? இங்கே
ஒருவேளை அதிமுக கூட கூட்டணி இருந்திருந்தா ஜெயிக்க வாய்ப்பு இருந்திருக்கு.
இன்னும் நல்லா இருந்திருக்கும் திமுகவுக்கு, இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஒன்றுமே வேலைக்காகாதுங்க. ஏங்க அவங்க சித்தாந்தம் அது சரியில்லைங்க. அவங்க சித்தாந்தம் தமிழ்நாட்டில் எடுபடாதுங்க. மேலே ஏதோ ஜஸ்ட் மிஸ், அவ்வளோதான். சில வேலைகள் செஞ்சு மிஸ் பண்ணிட்டாங்க. டெல்லியில் மிஸ் ஆனதெல்லாம் ரொம்ப எதிர்பார்க்காத ஒன்று. அப்புறம் இங்கே கர்நாடகாவில் இவ்வளோ மைனஸாக போகும்னு எதிர்பார்க்கல. இதெல்லாம் கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்றது புரியல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தது நாற்பதுக்கு நாற்பது நடந்தது.
இதுவே வந்து ஒரு திட்டம்ன்றது தான் மக்களுடைய எண்ணமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து எடப்பாடி வந்து அந்தளவுக்கு வந்து ஆர்வம் காட்டல. அவருடைய ஆர்வமெல்லாம் சட்டமன்ற தேர்தலில் தான் இருக்குது, நாடாளுமன்ற தேர்தலில் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவருடைய செயல்பாடுகளும் இருந்தது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது அவங்க சரியாக செயல்படாதனால இவங்க அந்த இடத்துல நல்ல பிரபலமான ஆளுங்களெல்லாம் போட்டு அந்த ஓட்டு வங்கி மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்திட்டாங்க. இப்போ அதிமுகவுக்கு போடாதவங்களாம் என்ன பண்ணாங்க, சரி பிஜேபிக்கு போட்டுருவோம் அப்படின்னு அந்த வேட்பாளர் அவங்களுக்கு பிடிக்காத வேட்பாளர்கள் இல்லை சரியாக செயல்படாத கட்சின்னு அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் அப்போ அவங்களுக்கு போடணும். அப்படி அதிகமானது தான் பிஜேபியோட ஓட்டு தவிர பிஜேபி கொள்கைக்காகவும் பிஜேபி என்ன இந்த நாட்டுக்கு நன்மை செஞ்சுது அப்படின்றதுக்காக உழுந்த ஓட்டை அது இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பிஜேபி சொன்ன ஏதாவது ஒரு பத்து இல்லை ஒரு அஞ்சு ஒரு நல்ல இதுவை சொல்லுங்கள் திட்டங்களை அப்படின்னா எதுவுமே இன்ன வரைக்கும் அவரோட பிரதமர் நாட்டு பிரதமராக இருக்கிறாரு, அவர் வாயில கூட இந்த இத்தனை நாங்கள் நல்லது செஞ்சோன்னு சொன்னது கிடையாது. கோயில் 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 இதை தவிர வேறு அவங்க வாயில் எதுவும் வராது. அப்படியான இது ஆட்சி இருக்கும்போது அவங்க எப்படி வந்து சொல்லி தேர்தலை அவங்க வந்து இது பண்ணுவாங்க?
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த கூட நம்ம அவங்களுக்கு விடலை. எல்லாம் அடுக அண்ணாமலை என்ன சொன்னார் தெரியுமா? அண்ணாமலை சொல்லக்கூடாது. அந்த பொய்யர் என்ன சொன்னார் தெரியுமா? கோயம்புத்தூர்ல நான் தான், அதெல்லாம் வரவே வராது அப்படின்னு. செந்தில் பாலாஜி உள்ளே இருக்காரு. அவரோட ஆளுங்க திறமையாக வேலை பார்த்து அங்கே மு எப்படி ஜெயிக்க வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? முரசொல்ல வந்திருக்கு பார்த்தீங்களா? அருமையாக இருக்குது. அதனால இவர் பேச்செல்லாம் நாங்கள் ஒரு பேச்சை விட்டுறதெல்லாம் வந்து இதை வந்து கேள்வி கேட்கறதே நீங்கள் தப்பு.
இல்ல, அவரே சொன்னாரு கொங்கு மண்டலம்லாம் எனக்கு தான், கொங்கு மண்டல மக்கள் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு ஒரு பிரச்சார கூட்டத்துல கூட.
ஆ ஆமாம் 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 போலீஸுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டிருக்காரு அவர் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதெல்லாம் அவருக்கெல்லாம் ஓட்டு போடுறதுண்டாக்கா எப்போ மக்கள் போட்டிருப்பாங்கள்ல. பாஜக ஏதாவது ஒரு இடத்துல வந்துச்சா? அதெல்லாம் வராது. அதனால்
மீண்டும் அடுத்த ஆண்டு மீண்டும் அடுத்த ஆண்டு பாஜக வெற்றி பெற போட்டியிட்ட வெற்றி பெற வாய்ப்பு இருக்குமா?
ஆஹா, அப்போ இவன் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக திமுக தான் வரும். இதெல்லாம் இந்த க இவங்க இவங்களை பற்றி நீங்கள் நினச்சே பார்க்காதீங்க. திராவிட இயக்கம் தமிழ்நாட்டுக்குள்ள திராவிட இயக்கம் மட்டும்தான் இருக்கும்.
அது வந்து அவர் என்ன வேணாலும் பேசலாம்ப்பா. ஏன்னா அவரை வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் விருப்பம்தான், அவர் என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஆனால் வந்து திராவிட கட்சிகள் என்று வந்து வந்து தமிழ்நாட்டில் உருவான கட்சிகளை வந்து அவர் தமிழ்நாட்டில் இருக்க முடியாதுன்னு வந்து எப்படி சொல்லுவாப்புல? அவரு தமிழ்நாட்டில் தானே இருந்திருக்காரு. ஆரம்பத்துலேருந்து அந்த திராவிட கட்சிகள் கூட தான் அவரும் வளர்ந்துட்டுருக்காரு. அப்புறம் எப்படி திராவிட கட்சிகளை வந்து அவர் ஒழிக்க முடியும்? இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டாருல்ல, நம்மளால் எதுவும் முடியாது அப்படின்னு சொல்லி.
இல்ல, ரெண்டு நாங்க த ஒரு பெரிய மெஜாரிட்டி கட்சியா வருவோம், மற்ற தமிழ்நாட்டிலேயே ஒரு இரண்டாவது கட்சியா வருவோம், அண்ணா அதிமுக பின்னுக்கு தான் தள்ளுவோம் அப்படின்னு சொன்னாரு.
அப்படிலாம் த பண்ண முடியாதப்பா. இப்போ ஏடிஎம்கே வந்து இன்றைக்கி இருபத்தொம்போது இடத்துல வந்திருக்கிறாங்கல்ல, ரெண்டாவது இடத்துல. பாஜக எப்படி ரெண்டாவது இடத்துல வரும்? இப்போ இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் ஆகிட்டாங்களே. இப்போ இங்கே தான் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் இல்லை, மத்தியிலேயே வந்து இப்போ கேள்விக்குறியாக தானே இருக்குது.
இப்போ த மத்தியிலேயே வந்து பார்த்திங்கன்னா கேள்விக்குறியாக தான் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ தாமரை தான் இல்லாத ஆகிட்டு இருக்கோம். தாமரைன்ற ஒன்று போய் இங்கே பூக்காதுன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி தாமரைன்ற ஒன்று வந்து இல்லாமல் ஆகிறதுக்கு அவரால் முடிஞ்சதை அவர் செஞ்சாப்புல. அதை நம்ம தப்பு சொல்லக்கூடாது.
மீண்டும் பாஜக மறுபடியும் தமிழ்நாட்டிலே அடுத்த அடுத்த எம்பி எலெக்ஷன்ல போட்டியிட வாய்ப்பு இருக்குங்களா?
அதனால் இனி எந்த வாய்ப்பையும் வந்தால் இருந்தாலும்.
அது சொல்ல முடியாது. மீண்டும் இப்போது ஆர்எஸ்எஸ்லேயே ஒரு குழப்பம் இருக்குதுன்றாங்க. ஆர்எஸ்எஸ்க்குள்ளேயே இவருக்கான எதிர்ப்புகள் இருக்குதுன்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. நம்ம செய்திகள்லாம் பார்க்குறோம், பேசுகிறாங்க. அவங்களுக்குள்ளேயே அந்த இவரை நிதின் கட்கரி வர வைக்கலாம், இல்லை யோ யோகி ஆதித்யநாத் இப்படியாப்பட்ட ஆளுங்களை வந்து இறக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறது தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் இவரு கொஞ்சம் இந்த முறை ஆட்டம்தான். எந்த அளவுக்கு இவர் தாக்கு பிடிப்பாருன்றது சொல்ல முடியாது. எழுபத்தஞ்சு வயசு இருக்குன்னு தான் இவர் அதிமுக இதுவில் இருக்கணும், கட்சியில் அப்போ பதவியில் இருக்கணுன்ற மாதிரி ஒரு சட்டம் ஒன்று இருக்குதுன்றாங்க. இப்போ அதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க, அந்த ஆர்எஸ்எஸ் முடிவு எடு முடிவுக்கு இவர் எந்த அளவுக்கு கட்டுப்படுறாரு, இதெல்லாம் வச்சு தான் அடுத்த கட்ட நகர்வு இருக்கும்னு நினைக்கிறேன்.